சார் வணக்கம்.
வணக்கம். எப்படி பாவாடை வச்சே கும்பிட்டு போடுறோம் பாத்தீங்களா?
நமக்கு பாவாடை கலெக்ஷன்
இந்த தீபாவளிக்கு நம்ம தான் பாவாடை, பாவாடை சாமி நம்ம தான்.
நம்ம தான் புது கலெக்ஷன். என்ன ரேட் சார் வரும்?
பாருங்க எம்ப்ராய்டிங்.
எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட
ஆமா, ஃபுல்லா ஓபன் பண்ணி காட்டுங்களா பாவாடைய?
பார்த்துடலாங்க.
இங்க பாருங்க, நம்மள்ட்ட 6 பட்டு கிடையாதுங்க. சின்ன சைஸை கொடுத்து நான் குழந்தை பையன் மாதிரி ஏமாத்த மாட்டேன்.
7 பாட்டு 8 பாட்டு தான்.
நம்மளோட ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நம்ம தரம் இருக்கும்.
தரமாக இருக்கும்.
55 ரூபா பாவாடை எடுத்து சுடுதண்ணி வச்சு முக்கனா கூட சாயம் போகக்கூடாது, அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கும்.
அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும்.
55 ரூபா.
எத்தனை பாட்டு சார்?
7 பாட்டு.
7 பாட்டு 55.
எம்ப்ராய்டிங் போட்டிருக்கீங்களா? சாரி, ஓவர்லாக் போட்டிருக்கீங்களா?
ஆமாங்க,
இங்க பாருங்க, எம்ப்ராய்டிங் போட்டிருக்கீங்களா?
எம்ப்ராய்டிங்கோட
ஆமா, 7 பாட்டு. இங்க பாருங்க,
7 பாட்டு 8 பாட்டு இருக்குங்களா?
நான் வைக்கிறேன் பாருங்க. என்னுடைய கோல் அளவு பாத்தீங்களா? எனக்கு என் இடுப்புக்கு பத்துது. நான் 42 சைஸ் ஃபேண்ட் போடுறேன் நான், எனக்கே பத்துது. இங்க பாருங்க, எவ்வளவு குண்டாக்குற எனக்கே பாத்தீங்களா?
குவாலிட்டிலாம் எப்படிங்க?
நானே வர்றேன்.
குவாலிட்டிலாம் சூப்பராக இருக்கும்.
குவாலிட்டியில சூப்பரா இருக்கும். இதோட கலர் சார்ட் காட்டுறேன் பாருங்க. இங்க பாருங்க, 55 ரூபா.
பார்த்துடலாங்க. கட்டு கட்டா 55 ரூபா.
55 ரூபா. இது பாருங்க 75 ரூபா.
கட்டு கட்டா கட்டு கட்டா
இது பாருங்க 90 ரூபா. 55 ரூபாயில இருந்து 150 ரூபா வரை பாவாடை ரகமே இருக்குது. மொத்தம் 72 ரகம் இருக்குது.
150 ரூபா வரைக்கும்.
மொத்தம் 160 கலர் இருக்குது.
நேரில் வாங்க சார், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
நேர்ல வாங்க, பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
சார் அடுத்த கலெக்ஷனுங்க 90 ரூபாய்க்கா சார்?
90 ரூபாய்க்கு நைட்டிங்க. 90 ரூபாய்க்கு நைட்டி எப்படி?
நேரில் வந்தாலும் இதே ரேட்டு கொடுத்துடலாங்களா?
நேர்ல வந்தா 90 நானே கொடுத்துட்றேங்க.
இதில் என்னென்ன சைஸ் சார் கிடைக்கும்?
பொண்ணா பொண்ணா நானே 10 நைட்டி எடுத்து போட்டுங்க. அப்படி இருக்குது பாருங்க. குளு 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 இருக்கும்.
நல்லா சாஃப்டாக இருக்கும்.
வெய்ய காலத்துக்கு வெய்ய காலத்துக்குனே வைக்க தேவையில்ல. ஓகேவா? இங்க 90 ரூபாய்க்கு நைட்டி பாருங்க, எப்படி மாடல் மாடலா வருது பாத்தீங்களா?
காட்டன் நைட்டி வெறும் 90. இது சுடிதார் மாதிரியே இருக்குங்களே.
ஆமாங்க, நம்ம கடையில் நைட்டி எடுத்து நைட்டின்னு சொல்ல மாட்டாங்க, சுடிதாருன்னு தான் சொல்லுவாங்க.
அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டாக தயார் பண்ணுவோம்.
பாவாடை, நைட்டி, சேரி, ஜாக்கெட் பெட்டு எல்லாமே இருக்குது. ஜாக்கெட் பெட்டுலாம் பாத்தீங்கன்னா வெறும் 10 ரூபாயில இருந்து இருக்குது.
வெறும் 10 ரூபாயிலேருந்து
வெறும் 10 ரூபாயில இருந்து இருக்குது. ஓகேவா? அந்த மாதிரி நிறைய கலர்ஸ், நிறைய மாடல்ஸ் இருக்குது. நேர்ல வாங்க.
நேரில் வந்தால் கடையே கடல் தான்.
கடையே கடல் தான், பார்க்க சொல்ல தேவையில்ல, பார்த்தாலே சொல்லிடுவாங்க.
எவ்வளோ பீஸ்னாலும் எடுத்துக்கலாம்.
எவ்வளவு பீஸ்னா எடுத்துக்கலாங்க.